Welcome to Varalatru Thedalgal. இந்த உலகத்தில் ஆபத்தான அழகான பல இடங்கள் இருந்தாலும் நம் உயிரை கொள்ளும் அளவுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. சில பேர் திகில் நிறைந்த அனுபவத்திற்காக ஆர்வமுடன் அங்கு செல்கின்றன. பொதுவாக தீவு என்றால் பார்க்க அழகாகவும் அழகிய கடற்கரையும் இருக்கும் ஒரு இடம் என்று நமக்கு தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு தீவு என்று சொன்னால் ஒரு தனி பயத்தை கொடுக்கும். இந்த உலகத்தில் நிறைய தீவுகள் இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் ஆபத்தானது கிடையாது. ஆனாலும் ஒரு சில தீவுகள் நம் உயிரை கொள்ளும் அளவுக்கு பயங்கரமானதாகவும் அமானுஷ்யம் நிறைந்ததாகவும் இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கப் போவது உலகிலுள்ள ஆபத்தான 5 தீவுகள் பற்றிதான். வாங்க வீடியோ உள்ள போகலாம். இந்த லிஸ்டில் ஐந்தாவதாக இருப்பது ஐலாண்ட் ஆஃப் டெத் டால்ஸ். பேய் பொம்மைகள் நிறைந்த இந்த தீவு மெக்சிகோவில் சோஷிமில்கோ என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. நூற்றுக்கணக்கான பொம்மைகள் இந்த தீவுகள் முழுக்க நிறைந்து காணப்படுகிறது. யார் இந்த பொம்மைகளை இங்கு வைத்தார்கள்? வாங்க பார்க்கலாம்.
Tormented by a spirit, and the doll would
1950ஆம் காலகட்டத்தில் இந்த தீவின் உரிமையாளரான டான் ஜூலியான் சாண்டானா என்பவர் இந்த தீவில் தனியாக விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தார்.
It was in the 1950s, Don Julian Santana
ஒரு நாள் அந்த தீவில் உள்ள ஒரு ஏரியில் ஒரு சிறுமி மூழ்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த அவர் அந்த சிறுமியை காப்பாற்ற நினைத்தார். ஆனால் அவரால் அந்த சிறுமியை காப்பாற்ற முடியவில்லை. அந்த சிறுமி இறந்து விடுகிறாள். அவளுக்கு அருகில் ஒரு பொம்மை இருந்துள்ளது. அவளைதான் காப்பாற்ற முடியவில்லை. அந்த பொம்மையை அந்த சிறுமியின் ஞாபகமாக அருகில் இருந்த மரத்தில் மாட்டி வைத்துள்ளார். அதன் பிறகு இரவு நேரங்களில் வித்தியாசமான ஓசைகளும் காலடி சத்தங்களும் கேட்டுள்ளது. இது எல்லாம் அந்த சிறுமியின் ஆவியால் தான் என்று அவர் உணரத் தொடங்கினார். மறுநாள் அதே இடத்தில் மீண்டும் மற்றொரு பொம்மை இருந்துள்ளது. அதையும் அவர் மரத்தில் மாட்டி வைத்துள்ளார். இப்படி 50 ஆண்டுகளாக ஒவ்வொரு பொம்மையாய் அங்கு இருக்கும் எல்லாம் மரங்களிலும் மாட்டி வைத்துள்ளார். அதனால்தான் அந்த தீவு முழுவதும் பொம்மைகள் நிறைந்து காணப்படுகிறது. அதன் பிறகு அந்த சிறுமி இறந்து கிடந்த இடத்தில் டான் ஜூலியான் சண்டானாவும் மர்மமான முறையில் இறந்து கிடந்துள்ளார். இப்போது அந்த தீவு ஒரு சுற்றுலா பகுதியாக மாறியுள்ளது. இப்போதும் அந்த தீவிற்கு வரும் மக்கள் அங்கு உள்ள பொம்மைகள் தானாக தலைகளை அசைப்பது போன்றும் அமானுஷ்யமான சத்தங்களும் கேட்பதாக கூறுகின்றன. இந்த லிஸ்டில் நான்காவதாக இருப்பது கார்னாக் ஐலண்ட். வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா கடற்பகுதியில்தான் இந்த தீவு உள்ளது. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாலும் இந்த தீவு மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. இந்த தீவு மொத்தம் 47 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த தீவு ஏன் மோசமானது என்று சொன்னால், இந்த தீவில் ஒவ்வொரு 25 சதுர மீட்டருக்கும் ஆஸ்திரேலியாவில் அதிக விஷத்தன்மை கொண்ட டைகர் ஸ்னேக் இருக்கிறது. ஆனால் எதனால் இந்த தீவில் அதிக அளவில் கூடிய விஷத்தன்மை கொண்ட பாம்புகள் எப்படி வந்திருக்கும் என்பது பற்றி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது 1929ஆம் ஆண்டு அந்த நாட்டில் பணக்காரர்களில் ஒருவர் பாம்புகள் அருங்காட்சியகத்தை நடத்தி வந்துள்ளார். அதில் டைகர் ஸ்னேக்ஸ் மட்டும் வளர்த்துள்ளார். ஒரு கட்டத்தில் ஆஸ்திரேலியா அரசாங்கம் இந்த அருங்காட்சியகத்தை மூட உத்தரவிட்டனர். அதன் பின்னர் அவர் அந்த பாம்புகளை இந்த தீவில் விட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் இந்த தீவில் ஆஸ்திரேலியா அரசாங்கம் ஒரு சிறை சாலையை நடத்தி வந்ததாகவும் அங்குள்ள கைதிகள் தப்பிக்காமல் இருக்க இந்த பாம்புகளை இங்கு விட்டதாக சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக இருப்பது வடக்கு சென்டினல் தீவு. இவை வங்காள விரிகுடாவில் உள்ள அந்தமான் தீவுகளில் உள்ள ஒரு தீவு ஆகும். இது தெற்கு அந்தமான் தீவின் தெற்குப் பகுதியின் மேற்கே அமைந்துள்ளது. இத்தீவின் பெரும்பாலான பகுதி காடுகளைக் கொண்டுள்ளது. அந்தமானின் மக்கள் குடியிருப்புகளில் இருந்து தொலைவில் அமைந்துள்ள இத்தீவு பவளப்பாறைகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த தீவில் கிட்டத்தட்ட 50 முதல் 400 வரையிலான சென்டினலீசு என அழைக்கப்படும் பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். வடக்கு சென்டினல் தீவு இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்தாலும் இங்கே வாழும் பூர்வ குடிகளுக்கு இந்தியாவைப் பற்றியோ அல்லது உலகின் பிற பகுதிகளைப் பற்றியோ கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். இவர்களுக்கு உலகில் என்ன நடக்கிறது என்று கூட தெரியாது. இந்த சென்டினலீஸ் மக்கள் வாழும் உலகம் நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாத ஒன்று. சுமார் 60,000 ஆண்டுகளுக்கு மேலாக இத்தீவில் இவர்கள் வாழ்ந்து வருகின்றன. இத்தீவுகளில் வசிக்கும் சென்டினல் இன பழங்குடியின மக்கள் வெளியாட்களை பார்த்தால் மிகவும் ஆக்ரோஷமாகிவிடுகின்றனர். நீங்கள் தீவை நெருங்கும் போது அம்புகள் மற்றும் ஈட்டிகளால் சுடப்படுவீர்கள். 2006ஆம் ஆண்டு வடக்கு சென்டினல் கடல் பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடித்துக் கொண்டிருந்த 2 மீனவர்களை இவர்கள் கொன்றனர். 2018ஆம் ஆண்டில் அமெரிக்க கிறிஸ்தவ மிஷனரி ஜான் ஆலன் சாவ் கிறிஸ்தவத்தை பரப்புவதற்காக தீவுக்குச் செல்ல முயன்றபோது அவர் கொல்லப்பட்டார். இங்கு செல்லும் மக்களின் உயிருக்கு ஆபத்து என்பதால் இத்தீவிக்கு யாரும் செல்ல அனுமதியில்லை. இரண்டாவதாக இருப்பது ராம்ரி தீவு. கொடூர முதலைகள் வாழும் இந்த தீவிற்கு சென்றவர்கள் உயிருடன் திரும்பி வருவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஆம், உண்மைதான். இந்திய பெருங்கடலில் பர்மாவிற்கு அருகிலுள்ள ஒரு மிகப்பெரிய தீவுதான் இந்த ராம்ரி தீவு. கிட்டத்தட்ட 1350 சதுர பரப்பளவு கொண்ட இந்த தீவில் கிழக்கு பகுதியில் மட்டும் மக்கள் வாழ்கின்றன. மேற்கு பகுதியில் ராட்சத உப்பு நீர் முதலைகள் அதிக அளவில் வாழ்கின்றன. ஒவ்வொரு முதலையும் 20 அடி உயரத்திற்கும் 4000 கிலோ எடை கொண்டவையாகவும் உள்ளது. இந்த தீவில் முதலைகளிடம் சிக்கிக் கொண்டால் தப்பித்து வருவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. 1945ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ராணுவ வீரர்கள் ஜப்பான் மீது தாக்குதல் நடத்துவதற்காக இந்த தீவைதான் தேர்ந்தெடுத்துள்ளனர். இதனால் நாட்டை காப்பாற்றுவதற்காக ஜப்பானிய ராணுவ வீரர்களும் இந்த தீவிற்குள் நுழைய இங்கு ஆபத்து என தெரிந்ததும் பிரிட்டிஷ் ராணுவ வீரர்கள் தப்பி ஓடினர். ஜப்பானிய வீரர்களை இங்குள்ள முதலைகள் அதிக அளவில் சூழ்ந்து கொள்ள 1000க்கும் மேற்பட்ட ஜப்பானிய வீரர்களை முதலைகள் விழுங்கிவிட்டன. 20 வீரர்கள் மட்டும் இங்கிருந்து உயிரை காப்பாற்ற தப்பித்து வந்துள்ளனர்.
இந்த லிஸ்டில் முதல் இடத்துல இருப்பது தி ஸ்னேக் ஐலண்ட், பாம்புகள் தீவு. மனிதர்களும் விலங்குகளும் ஒரே நிலப்பரப்பில் காலம் காலமாக வாழ்ந்த கதைகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு காலத்தில் இந்த தீவில் மனிதர்களும் பாம்புகளும் சேர்ந்தே வாழ்ந்தன. பாம்புகளின் எண்ணிக்கையும் ஆதிக்கமும் மெல்ல தலை தூக்க மனித வாழ்விற்கு அவை அச்சுறுத்தலாக மாறியது. மனிதர்கள் வாழ அல்ல, நடமாடுவதற்கு கூட இங்கு அனுமதியில்லை. எங்கே இருக்கிறது இந்த பாம்பு தீவு? இதன் கதை என்ன? வாங்க பார்க்கலாம். பிரேசில் கடற்கரையில் இருந்து சுமார் 33 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த பாம்புகள் தீவு. பார்ப்பவர்களை மெய்மறக்கச் செய்யும் அளவிற்கு கண்கவர் காட்சியளிக்கிறது இந்த பாம்புகள் தீவு. இந்த தீவினை பார்ப்பவர்களுக்கு ஒரு முறையாவது உள்ளே சென்று பார்க்க வேண்டும் என்று தோன்றுமாம். ஆனால் இந்த தீவைப் பற்றி அறியாமல் உள்ளே கால் வைத்துவிட்டால் உயிர் பிழைத்து தப்பி வருவது நடக்காத காரியம் என்கின்றனர். கால் வைக்கிற இடமெல்லாம் கொடிய விஷமுள்ள பாம்புகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது இந்த பாம்பு தீவு. 4 லட்சத்திற்கும் அதிகமான பாம்புகள் வாழும் இந்த தீவில் அதிக எண்ணிக்கையில் இருப்பது கோல்டன் லான்ஸ்ஹெட் வைஃபர் என்ற பாம்பு வகைதான். இந்த லான்ஸ்ஹெட் வைஃபர் தான் பாம்புத் தீவின் அடையாளமாகவே அறியப்படுகிறது. இந்த தீவைத் தவிர வேறு எங்கும் இந்த கோல்டன் லான்ஸ்ஹெட் வைஃபர் பாம்பினை பார்ப்பது கடினம். 4000க்கும் மேற்பட்ட கோல்டன் லான்ஸ்ஹெட் வைஃபர்கள் இத்தீவில் காணப்படுகிறது. இதன் விஷமானது மனிதர்களை தாக்கினால் சதைப்பகுதியை ஊடுருவி நொடிப்பொழுதில் இரத்தத்தில் கலந்து உடல் உறுப்புகளை செயலிழக்கச் செய்யும். உள்ளூர் வாசிகள் இந்த தீவில் பாம்புகள் எப்படி வந்தது என்பதற்கு பல கதைகளை சொல்கின்றனர். இந்த தீவிற்கு கொய்மாடா தீவு என்றும் பெயருண்டு. கொய்மாடா தீவில் அதிசய அரிதான பொக்கிஷங்கள் நிறைந்திருப்பதாகவும் அதனை பாதுகாக்க கடல் கொள்ளையர்கள் பாம்புகளை அங்கு விட்டதாகவும் ஒரு கதை சொல்கிறது. கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு முன் பிரேசிலின் நிலப்பரப்புடன் இணைந்திருந்த கொய்மாடா காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட கடல் மட்ட உயர்வின் காரணமாக இந்த தீவு உருவாகியிருக்கலாம் என்று கூறுகின்றனர். இந்த பாம்புகள் பெரும்பாலும் தீவிற்கு புலம்பெயர்ந்து வரும் பறவைகளை வேட்டையாடி உண்கின்றன. இவ்வளவு கொடிய விஷ பாம்புகள், அதுவும் ஒரு சதுரடிக்கு ஒரு பாம்பு என்றால் அங்கு மனிதர்கள் வாழ அல்ல, கால் வைப்பது கூட கஷ்டம்தான். ஆனாலும் 1920களில் இந்த தீவில் ஒரே ஒரு குடும்பம் மட்டும் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் இந்த தீவின் காவலர்களாக இருந்தனர். ஆனால் ஒரு நாள் இரவு தங்களது வீட்டின் ஜன்னல்களை சரியாக தாழிடாமல் அவர்கள் உறங்கியதால் பாம்புகள் வீட்டிற்குள் புகுந்து அனைவரையும் தாக்கிக் கொன்றதாக கூறப்படுகிறது. இதனால் பிரேசில் அரசு மனிதர்கள் அப்பகுதிக்கு செல்ல தடை விதித்துள்ளது. இராணுவம் மற்றும் ஆராய்ச்சிக் குழுவினர் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த தீவின் சுற்றுவட்டாரத்தில் கூட மனிதர்கள் நடமாட தடை போடப்பட்டுள்ளது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.